நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நம்மள நம்மளுக்கு வந்து பாருங்கள், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் மூணு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா Tamil teacher eligible test T N டெட்டை வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, சார் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் வந்து செகண்ட் வீக்கில் நம்மளுக்கு வந்து டேட் கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் டேட்டு கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன் மந்த் இருக்குது. ஓகே, அதை நம்ம பார்த்து போயிட்டுருக்கோம். டெஸ்ட் பேட்ச்லாம் போயிட்டுருக்கு. தமிழ் வந்து ஆல்ரெடி ஆறு ஏழு முடிச்சிட்டோம். எயித்து இலக்கண பகுதியில் மட்டும் உங்களை படிக்க சொல்லியிருக்கு. சை சயின்ஸும் சோசியலும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சைக்காலஜியும் உங்களுக்கு வந்து நாலுலேருந்து முதல் யூனிட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தா நிறைய பேர் கேட்கக்கூடிய அந்த கேள்வி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது முதல்ல உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே கிளியராக வந்து தெரியும். ஸோ எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மொத்தமே வந்து பார்த்தா ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ், பேப்பர் டூவாக இருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் தான் வந்து வரும். ஓகேங்களா? ஒரு நூற்றி ஐம்பது கேள்விகள், நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ். சரி, அதுக்கான மார்க்ஸ் நூற்றி ஐம்பது மார்க்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சைல்டு டெவலப்மெண்ட் பெடாலஜி இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் மீடியம் ரெண்டுத்துலையுமே இருக்கும். அப்புறம் மேஜர் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே இருக்கும். ஆனால் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜ் எடுக்கிறீங்களோ அதில் மட்டும் தான் வந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியும். எல்லாமே முப்பது முப்பது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி முப்பது, லாங்குவேஜ் முப்பது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஒரு முப்பது, அடுத்து நீங்கள் மேஜர் இருந்தால் மேத்தமெட்டிக்ஸ் ஒரு முப்பது, சயின்ஸ் ஒரு முப்பது அண்ட் சோசியல் சயின்ஸ் ஒரு முப்பது. இந்த மாதிரி வந்து மேஜர் ஏற்ற போல இது வந்து மாறும். ஸோ அப்போ இது வந்து காமனாக முப்பது முப்பது, அப்போ மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது மார்க். ஸோ இதில் எவ்வளோ எடுத்தால் சார் டெட்டு பாஸு? இப்போ டெட்டு பாஸ் ஆகிறதுனா தான் வந்து என்ன பண்ண முடியும், நம்ம வந்து யூஜிடிஆர்பி அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அது இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் போஸ்டிங் போடாமல் இருந்ததால் நிறைய பேர் டெட்டு பாஸ் பண்ணிட்டாங்கன்னு யூஜிடிஆர்பி போன முறை வச்சு போஸ்டிங்கும் வந்து போட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ யூஜிடிஆர்பி எழுதணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ வந்து பாஸ், எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு பாருங்க. இங்கே இருக்க பாருங்க, மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸில் ஜென்ரல் கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து அவங்க வந்து என்ன பண்ணி ஆகணும், இது பண்ணி ஆகணும். ஸோ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி. ஓகேங்களா? ஸோ அப்போது நைன்ட்டி மார்க்ஸ் வந்து அவங்க எடுத்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளியர். ஓகேங்களா? ஸோ அப்போ அடுத்து பாருங்க, S C, S C A, B C, B C M, M B C, D N C. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி, இவங்களையும் சேர்த்து இவங்க எல்லாருமே வந்து எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தால் வந்து இவங்க எல்லாரும் பாஸ். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா ஸோ எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் இவங்க இந்த வகுப்பை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணுவாங்க. அடுத்து யூஜிடிஆர்பி எழுதுறதுக்கு வந்து அவங்க என்ன பண்ண முடிவாங்க, செலக்ட் பண்ணப்படுவாங்க. ஓகேங்களா?
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுத்துலையுமே அதே தான். ஸோ பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், பேப்பர் டூவாக இருக்கட்டும், ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி. ஸோ அடுத்து ம எஸ்டியை தவிர மீதி இருக்கக்கூடிய வகுப்பினர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ மார்க்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த டெட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, எஸ்டி. ஸோ எஸ்டி வந்து என்னன்னா அவங்களோட பேக்லாக் வேகன்சி வந்து அப்படியே திருப்பி திருப்பி ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் போதும், ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் போதும். அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மார்க்ஸ். ஓகேங்களா? அப்போது எஸ்டி வகுப்பினர் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ், அதாவது ஒன் ஃபிஃப்டியில் சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்தாலே அவங்க வந்து டெட்டை வந்து கிளியர் பண்ணலாம். அடுத்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்க வேண்டிய மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்றது உங்களோட கம்யூனிட்டி வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் நைன்ட்டி மார்க்ஸுக்கு ஏற்றாப்புல ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அண்டு மற்ற கம்யூனிட்டிஸாக இருந்தால் நீங்கள் எயிட்டி டூ எடுத்தாலே நீங்கள் என்ன பண்ணலாம், யூஜிடிஆர்பி எழுதலாம். ஓகேங்களா? அதனால் இது வந்து இப்போ முன்ன வந்து டெட்டு வந்து மார்க் அடிப்படையில் போஸ்டிங் போட்டுன்னு இருந்தாங்க. அதனால் மார்க் வந்து நம்மளுக்கு பெரிய இதுவாக இருந்தது. இப்போ நம்மளுக்கு எயிட்டி டூ அபோவ் எடுத்துட்டா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், டெட்டை கிளியர் பண்ணுறோம், யூஜிடிஆர்பி வந்து போகிறோம். அதனால் அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு எயிட்டி டூ எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இவங்களோட நம்ம எயிட் மார்க் வந்து கம்மியாக தான் எடுக்க போகிறோம். அதனால் நம்ம எதனா ஒருத்தர் ரெண்டு தப்பு பண்ணியிருந்தா கூட அதை வந்து கொஞ்சம் ஈக்குவல் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அது வந்து இது பண்ணுங்கள். ஸோ யாருன்னா எஸ்டி வகுப்பு சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா வந்து தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி அவங்களை வந்து பிஎட் முடிச்சிருந்தாங்கன்னா டெட்டை அட்டன் பண்ண சொல்லுங்கள். அட்டன் பண்ணாலே அவங்க கண்டிப்பாக வந்து சிக்ஸ் மார்க்ஸ் எடுத்துட முடியும். ஓகேங்களா? ஸோ அது அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும், எந்த வகுப்பு சேர்ந்தவங்க எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ மார்க்ஸ் எடுக்கிறவங்க தான் வந்து நிறைய பேர் மெஜாரிட்டியாக வந்து படிக்கக்கூடியவங்களா வந்து இருப்பீங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you guys. நம்ம அதுக்காக டெஸ்ட் தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு வேக வேகமாக. ஸோ நம்ம ஆல்ரெடி தமிழ் வந்து சிக்ஸ் வந்து முடிச்சிட்டோம், எயித்து பார்க்க போகிறோம், சயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், சோசியல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இங்கிலீஷும் சைக்காலஜியும் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் வந்து யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.